தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர்கள் சங்கத்தின் காத்திருப்பு போராட்டம் வெற்றியடைந்திருப்பதாக ஒரு சில நாட்களில் தங்களின் கோரிக்கைகள் குறித்து அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ராமகிருஷ்ணன் நம்பிக்கையோடு தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர்கள் சங்கத்தினுடைய காத்திருப்பு போராட்டம் சென்னை சேப்பாக்கம் சிவானந்த சாலையில் நடைபெற்றது. பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்களை பணிவரன்முறை செய்திட வேண்டும் என கூறி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர்கள் சங்கத்தினுடைய இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு மாநில தலைவர் சி ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் எல் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மாநில பொருளாளர் ஆர் லட்சுமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணைத் தலைவர்கள் M Lakshmanan, S Narayanan, A Ezhilarasan, M Murugavel, P Muniratnam, M Murugavel, மாநில துணைச் செயலாளர்கள் P Veeraselvam, M Rameshkumar, V Nagaraj, K Gopichandran ஆகியோரின் ஒத்துழைப்போடு இந்த காத்திருப்பு போராட்டம் மிக எழுச்சியோடு நடைபெற்றது. தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர்களின் இந்த காத்திருப்பு போராட்டம் தமிழகம் முழுவதிலும் இருந்து வருகை தந்திருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் வருகை தந்திருந்து காத்திருப்பு போராட்டத்தில் மிகுந்த எழுச்சியோடு நடைபெறுவதற்கு தங்களின் ஆதரவை வழங்கினர். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் Chennai M Alamelu, Virudhunagar S Mala, Theni R Seethalakshmi, Sirkazhi Kavitha உள்ளிட்டோர் வரவேற்புரையாற்றினர். அரசாணை எண் இருநூத்தி முப்பத்தி மூன்று பொதுப்பணித்துறை டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமைக்கப்பட்ட அரசாணையை திருத்தி அமைக்கப்பட்ட பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் தினக்கூலி பணியாளர்களாக பத்து ஆண்டுகள் முதல் முப்பது ஆண்டுகள் வரை பணியாற்றிய பணியாளர்களுக்கு பத்து ஆண்டுகள் பணி முடித்திருந்தால் பணியாணை வழங்க வேண்டும் என்கின்ற அரசின் கொள்கை ரீதியாக உள்ள விதிகளை பின்பற்றி பணியாளர்கள் சேர்ந்த நாள் முதல் அதனை கணக்கிட்டு பணப்பயனோடு கூடிய பணி நிரந்தர பணி ஆணையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் தோழர் காசி விஸ்வநாதன் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் நல சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் தோழர் சந்தனா கோபால் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் நல சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ரங்கராஜ் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் சச்சிதானந்தம் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் எம் சீனியையா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த காத்திருப்பு போராட்டத்தின் பொழுது தலைமைச் செயலகம் சென்று செயலாளர்களை சந்தித்து வந்த பின் தமிழக தொழில்நுட்ப கள பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தமிழக அரசு தங்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து அதற்கேற்ற முடிவுகளை மேற்கொண்டிருப்பதாகவும் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் இருந்த சிக்கல்களை களைந்திருப்பதாகவும் எதிர்வருகின்ற சில நாட்களில் தங்களின் கோரிக்கை குறித்த சாதகமான அறிவிப்பு அரசின் சார்பில் வெளியிடப்படும் என அவர் நம்பிக்கையோடு தெரிவித்தார்.
தோழர்களே, நம்முடைய சங்கத்தின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காத்திருப்பு போராட்டம் நிறைவடைய உள்ள நிலையில் நம்ம சங்க பிரதிநிதிகள் பொறுப்பாளர்கள் சேர்ந்து பொதுப்பணித்துறை செயலாளர் ஜெயகாந்தன் அவர்களை சந்தித்து மனு கொடுத்து பேசினோம். அதே போன்று நீர்வளத்துறை செயலாளர் மகத்ராம் சர்மா அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். இரண்டு செயலாளர்களும் தனித்தனியாக சந்தித்து பேசி மனு கொடுக்கும்போது நாங்கள் உங்களுடைய மனு மீது துரித நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அந்த துரித நடவடிக்கையால் கோப்புகள் கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் ஷேப்புக்கு வந்திருக்கிறது. அதனால கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் அரசுக்கு சமர்ப்பித்து, அந்த அமைச்சருக்கு சமர்ப்பித்து அமைச்சர் மூலியமாக உங்களுக்கு அறிவிப்பு வரும் என்றது நாங்க நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வரும், நீங்க அதை முழுமையா நம்புங்க அப்படின்னு நீர்வளத்துறை செயலாளர் சங்கத்ராம் சர்மா அவர்கள் எங்களுக்கு உறுதியளித்துள்ளார். அதே போன்று பொதுப்பணித்துறை செயலாளர் ஜெயகாந்தன் சார் அவர்களை நாங்கள் நேரில் அழைத்து மனு கொடுத்து நாங்கள் பேசினோம். அவரிடத்தில் ஏற்கனவே நாம் மனு கொடுத்தது கலைஞர் நினைவிடத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவதாக கொடுத்த மனு மீது அன்னைக்கு அவருக்கு என்ன ரியாக்ஷன் ஏற்பட்டதோ அதெல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினார் எங்க கிட்ட. அதனால என்னால ஒன்றும் சொல்ல முடியல. அன்னைக்கு வந்தாரு, மனு கொடுத்தாரு, சமாதி நினைவிடத்து போது இயக்கம் நடத்துவதா சொன்னாரு. இன்னைக்கு ஒரு இயக்கத்து மூலியமா எங்களை வந்து சந்திக்கிறீங்க. ஆனா நாங்க துரிதமா அந்த லெட்டர் மூலியமாவே துரிதமான நடவடிக்கை எடுத்து ஃபைல் ஒரு ஷேப்பு கொண்டு வந்தோம். ஏன்னா அந்த ஃபைல்ல வந்து நிறைய மிஸ்டேக் இருந்தது, அதிகாரிகளும் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அந்த மிஸ்டேக்கை களையிறதுக்காக நாங்க மீட்டிங் போட்டு பேசி முடிவு பண்ணி அந்த ஃபைலை வந்து ஒரு ஷேப்புக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் அமைச்சர்கிட்ட நாங்க சந்திச்சு பேசிடுவோம். நீங்களும் அமைச்சரை வந்து சந்திச்சு பார்த்து பேசி நீங்க உங்களுடைய இதை சொல்லுங்க. அப்ப அந்த சந்திப்பு வந்து நாங்க சங்கத்து மூலியமா நாங்க தொழிலாளிகள் இன்னைக்கு போராட்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல செய்தி சொல்லணும்னா என்ன சொல்றது? இந்த மாதிரி நீர்வளத்துறை செயலாளர் சொன்னாரு, நீங்க என்ன சொல்றீங்கன்னாக்கா நாள் கணக்குல தான் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கிறோம், இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு நாள் கணக்குல இருக்கிறோம். ஆனா வேக வேகமா ஃபைல் வந்து நாங்க எல்லா வகையிலையும் கொண்டு போய் நாங்க சேர்த்திருக்கிறோம். பல பிரச்சனைகளை எங்களை முடிவு கொண்டு வந்துட்டோம். அதனால எங்களுக்கு நாள் கணக்குல தான் இருக்குது. நீங்க அதை வந்து நீங்க உங்களுடைய போராட்டத்தை நிறுத்துங்க, அது தொடர்ந்து நடத்துன்ற என்ன வந்து சொன்னீங்க, அந்த போராட்டத்தை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி அவரு என்கிட்ட வேண்டுகோள் விட்டாரு. கூடிய சீக்கிரத்தில் நாங்களும் கூடிய நாள் கணக்குல உங்களுக்கு அறிவிக்கிறோம் அரசாணை பத்தி அப்படின்னு சொன்னாரு.
அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி போய் இதே சொன்னாங்க. நீங்க கூட்டு இதே வந்தாங்க, திருப்பி அதே சொன்னாங்க சார்.
Right, okay. அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி இருந்து இருபத்தஞ்சு வரலையும் இதே மாதிரி இதே தேதியில போராட்டம் நடத்துறதுக்கு முடிவு பண்ணி நடத்திட்டு இருந்தோம். மூணாம் நாள் போராட்டத்துக்கு நம்மளுடைய பொதுப்பணித்துறை செயலாளர் இன்னைக்கு நீர்வளத்துறையில இருக்கிற கூப்பிட்டு பேசினாரு. பேசி ரெண்டு மாசத்துல உங்களுக்கு ஜியோ வாங்கி கொடுக்குறேன், அதனால உங்களுக்கு போராட்டத்தை கைவிடுங்க, ஏன்னா உண்ணாவிரதம், அது உண்ணாவிரதம் கைவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நாங்களும் வந்து அவர் சொன்ன உத்தரவாதம், ஏன்னா அவர் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரிக்கு ஈக்குவலானவர், அவர் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி இன்னைக்கு இன்னைக்குள்ள ஸ்டேஜ்ல அவர் சொன்னதுனால நம்பி நாங்க போராட்டத்தை கைவிட்டோம். அவரும் பல முயற்சி எடுத்திருக்காரு. ஃபைல் அன்னைக்கு உள்ள ஸ்டேஜ்லயும் துறை ரீதியா போயிருக்கு போயிருக்குது. ஆனா எங்கேயோ நிக்குது, அது அவராலையும் சொல்ல முடியல, எங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. நாங்க சொல்லணும்னு சொன்னாக்கா அமைச்சர் அமைச்சர் மட்டுமே இது கைவிட்டிருக்காங்க. இதை முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர் நான் கவனத்துக்கு போகணும். அந்த கவனத்துக்கு போறதுக்கு பத்திரிக்கையாளங்க, காவல்துறை தான் நீங்க எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. அவர் நாளைக்கு போயிட்டு இந்த பட்ஜெட் கூட்டம் முடிவதற்குள் ஒன்டல் விதியில அவர் அறிவிப்பார் என்றதால தான் அந்த போராட்டமே இந்த தேர்தல் நாங்க வச்சிருக்கிறோம்.
அதனால செக்ரட்டரி கூட வருத்தப்பட்டாரு, என்ன ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை போராட்டம் நடத்தி எங்களை வந்து சந்திக்கிறீங்களா, நீங்க கொடுத்த டைம் பாருங்க அப்படின்னு தேதியெல்லாம் காலண்டர்லாம் காட்டினாரு பொதுப்பணி செயலாளர். வேற வழி இல்லை, நாங்க வேற வழி இல்லாம தான் நாங்க வந்து, ஏன்னா பிரச்சனை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, முப்பது வருஷமான பிரச்சனை. முப்பது ஆண்டு காலமா இந்த தி- தினக்கூலி பணியாளர்கள் நிரந்தரம் செய்யல. இதுக்கு அரசு அஹ், துறை ரீதியான அதிகாரி காரணம் செக்ரட்டரி சொல்றாரு. ஆனா அவங்க நினைச்சா ஈஸியா நடவடிக்கை எடுக்க முடியும், எடுக்க முடியல. ஆனா அதனால நம்ம எங்களுடைய கோரிக்கையை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. கூடிய சீக்கிரத்துல நாள் கணக்குல எங்க டைம் கொடுங்க, நாங்க கண்டிப்பா செய்யறோம் அப்படின்னு உத்தரவிட்டார்.
உங்க பேர் சொல்லுங்க.
ஆஹ் தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கம் மாநில தலைவர் ராமகிருஷ்ணன்.
இந்த காத்திருப்பு போராட்டத்தின் நோக்கம் வெற்றியடைந்திருப்பதாக கருதி போராட்டத்திற்கு வந்திருந்த அனைத்து உறுப்பினர்களும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் மாநில தலைவரின் கருத்துரைகளை கைத்தட்டி வரவேற்றனர். காத்திருப்பு போராட்டத்திற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் சென்னை மண்டல தலைவர் எம் கார்த்திகேயன் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.